டைம் ஆகுது, வேணாம். மனிதன் நேயம் என்றது என்னன்னு கேட்டீங்கன்னாவே, நேயம் மனசு யாராருக்கெல்லாம் கொடுக்கணுன்ற எண்ணம் மனசு இருக்குதோ, யாராருக்கெல்லாம் பாசத்தை காட்டணுன்ற எண்ணங்கள் இருக்கோ, யாரெல்லாம் பண்பா நடத்துக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே மனித நேயத்துல ஒருத்தர் தான். இதை கேட்ட உடனே அண்ணன் சொன்னாரு, ஒரு டீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாமே குடுத்துட்டு போயிட்டாங்கன்ட்டு. அதாவது வந்து மனித நேயன்றதே பெரிய விஷயம். கேட்டது யாரு? மனித நேய தலைவர். அவருக்கு அப்ப எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு நாள் எங்க இருந்து எங்க இல்லைனாலும் அண்ணனை டெய்லியும் ஃபோன் பண்ணா கேட்காத இருக்க மாட்டார். ஆனா எங்கடா நீங்க என்ன நிகழ்ச்சி பண்ணீங்க? அந்த பாசத்தை எது சில பேர்லாம் வந்து இப்ப ரிப்போர்ட் யாரெல்லாம் வந்துட்டாங்களா தெரியாது. யாருக்குன்னா பணம் கொடுத்தாவே நம்மளை பத்தி ஒரு விளம்பரமோ ஒரு பேப்பர்ல போடுறதுக்கோ நம்ம நாலு தடவை கேட்கணும்.
ஹலோ, ஆ வேலூரில் இருக்கிறேன்ப்பா.
ஒரு போட்டோ போட்டோ எடுத்துட்டாரு, இவரோட ஒரு போட்டோ நான் வாங்கினா நாலு போன் பண்ணோம்.
வேலூர் வேலூர்.
ஆனா எங்கடா எங்கன்னா அத்தாத்து ப்ரோக்ராம்ல இருப்பாரு. அவ்வளோ வேலையை வச்சுன்னு அவங்க ஒரு வேலையை அவர் சுற்றி இருப்பாங்க.
ஆ இங்கே கிறிஸ்மஸுக்கு இது பண்ணுறாங்க.
நம்ம ஜோசப் அண்ணனுடைய அன்புக்கு நான் அடிமை, அவர் அன்புக்கு நான் அடிமை.
சரி.
அது ஒண்ணு. அதே போல வந்து மனித நேயன்றது அப்படிதான் கிடையாது. அதாவது வந்து நேயன்றது பெத்தவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம், நம்ம கிட்ட இருந்து நம்ம பிள்ளைங்க கத்துக்கலாம். டீச்சர்ஸ்ங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கின்றீங்க இங்க. உங்ககிட்ட நிறைய கற்றுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, பசங்களுக்கு நீங்க காட்டுறது உங்க பிள்ளைங்களை நீங்க எப்படிலாம் வளர்க்குறீங்களோ, ராஜா சாப்பிடு படி ரோஜான்றமோ அந்த மாதிரி படிக்கிற பசங்களையும், அதாவது ஒன்று இருக்கப்பட்டவன் இருக்கப்பட்ட இடத்துல படிப்பான், இல்லாதப்பட்டவன் அவங்களுக்கு தகுந்த போல ஒரு ரேஞ்சஸ் கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை பசங்க வந்தாலும் உங்க பாசத்தை அதை காட்டி அடுத்த ஸ்டேஜுக்கு அதில் போயிட்டு, ஐயோ எங்க டீச்சர்னா எப்படி சொல்ல முடியாது. நான் படிச்ச நாலாம் கிளாஸ் தான், நான் படிச்ச நாலாம் கிளாஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல, அதுக்கே சாப்பாடு இல்லாத ஒரு ஸ்கூல். அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு இருந்தேன். இன்னைக்கு ஆண்டவன் கொடுத்தனால அந்த செய்யணுன்ற மனது அதை வந்து டீச்சர் கிட்ட இருந்து பசங்க கிட்ட போகுது. ஒவ்வொரு விஷயமா கத்துக்கிறாங்கன்னா இப்ப உங்களை பார்த்து டீச்சர் எந்த அளவுக்கு பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்களோ அந்த பசங்க பாசமா வளரும். அவங்க தாய் தந்தைக்கிட்டே நல்லபடியா சொல்லும். தாய் தந்தை எந்த அளவுக்கு அவங்க கிட்ட நல்லா அன்பு காட்டுறாங்களோ அந்த பசங்க எல்லாமே கட்டுக்கோப்பா இருக்கும். அது எதுக்கு இப்ப நான் சொல்ல வரேன்னா, எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. என்னை கட்டுக்கோப்பா கொண்டு போனவங்க இவருங்க. இந்த சரவண அண்ணன்றாரு இல்லையா, எனக்கு இதுனா அண்ணன் அண்ணா என்ன, எங்க சாப்பாடு போனது, எந்த கோயிலுக்கு போனதெல்லாம் எனக்கு தெரியாது. அதே போல கணேஷ் நாட்டு மருந்து கடை இப்ப இருக்கிறாரு வேலூர்ல, வி கே ஆர் நாட்டு மருந்து கடை வச்சுக்கிறாரு. ஆரணியில அண்ணாமலையார் மருந்து கடை, நாட்டு மருந்து கடை மட்டும்தான். இவங்கெல்லாம் எப்படி இந்த தங்க பாண்டின்றார் இல்லையா, இவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, மனித நேயத்தை எப்படி பார்த்துறான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆட்டத்துல போயிட்டு கணேஷ்ன்றவரு ஒரு ஊசி போடணும் ஒரு ஆயிரத்தி ரூபாய் கேட்டா போட்டுக்க மாட்டார். யாரும் சாப்பிடலன்னா ஐயாயிரம் கடனா வாங்கி கொடுத்துருவாரு. அப்படியே ஒரு நல்ல மனிதர் தான் அடிச்சு கொடுத்தாரு. ஒரு மண்டபத்துல இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், அதாவது காமராஜர் அரங்கத்தை தலைவர் இருக்கிறார் இல்லையா, ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு அஞ்சு கிலோ சிக்கன் செய்யணும், ஒரு பத்து பேருக்கு அஞ்சு பேருக்கு எவ்வளவு கூலின்னு கேட்டா நானூறு ரூபாய் கூலி. ஏ நானூறு ரூபாய் கூலி போடான்னு சொல்ல அது ரெண்டு கிலோ சிக்கன் எக்ஸ்ட்ரா ஏழு கிலோ செய்து அவரே செய்து மக்களுக்கு போட்டார். அப்ப அந்த அன்பு எங்கிருந்து வருது? மனித நேயன்றது எங்கிருந்து வருது? அந்த மாதிரி தானே வருது. எங்க அண்ணன், அதாவது சரவண அண்ணன் வந்து அவரு கூட நான் பழக்கத்தை நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதாவது வந்து நல்லது கெட்டது யார் எங்க போனா எவ்வளவு பேர் கோபமான ஆளா இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் பாசத்தை எப்படி காட்டுவாங்க கேட்டா, வந்தவொடனே யாரு என்ன பண்ணணும் அவருக்கு மனசுல பட்டு அவங்க செய்து மொத்தம் அவங்களாம் போய் நின்றுடும். அதான் கிட்டத்தட்ட கோயில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோயில் கும்பாபிஷேகம் படிக்கிறாங்க. அதே போல தினசரி ஒரு நாளைக்கு முந்நூறு பேர் சாப்பிட்றாரு சாப்பாடு தினசரி வருஷ கணக்கில் சாப்பாடு போற ஒரே ஆளு அவர் தான். அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாங்கெல்லாம் இப்போ நம்ம என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, முதல் தாய் தந்தைகிட்ட தான் அன்பு வருது, டீச்சர்கிட்ட இருந்து அந்த அறிவுரை, அதாவது நான் நல்லது கெட்டதெல்லாம் கத்துக்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம யார்கிட்ட கத்துக்கிறோம்னா மாதா பிதா குரு தெய்வன்றாங்க இல்லையா? எனக்கு மாதா பிதா அடுத்தது குருவும் அவர் தான், தெய்வமா தான். இவங்கெல்லாம் வந்து எனக்கு இவங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தது பண்ணணும்ட்டு. அதே போல அன்பு சகோதரர் அப்துல் கலாம் கோபிநாத், எங்க ஊர்ல ராணிப்பேட்டை மாவட்டத்துல ரத்தம் இல்லைன்னு யார் ஃபோன் பண்ணாலும் சரி, அவர் மூலியமா பத்து பேர் போய் நிற்பாங்க. அவர் மூலியமா எந்த இடமா இருக்கட்டும் பத்து பேர் போய் நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸை கையில வச்சுக்கிறார். படிக்கிற பசங்க, இருக்கப்பட்டவங்க, இல்லாதப்பட்டவங்க, யாரு போனாலும் எதை கேட்டாலும் அவர்கிட்ட இந்த ரத்தம், உடல் உறப்பு என்ன கேட்டா அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணா அவரால் முடிஞ்சது எல்லாமே பண்ணலாம். அதுக்கு ஆதித்ய ஆதித்ய நம்ம கணேசன் சொன்ன இல்லையா, அவருக்கு தம்பி மாதிரி இவரும் நிறைய விஷயம்லாம் பண்ணுவாரு. ஆனால் வெளியே தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக பண்ணியிருப்பார். நானும் ஒன்று ரெண்டு கூட போகும்போது பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதுதான். அது இல்லாமல் ஒரு டீச்சர்ஸ்க்கு ஒரு நல்ல பேர் இருக்குது. அதாவது வந்து என் புள்ள அங்கே போகுதுன்னா ஏய் பேரிட்டு கூப்பிடலாம், ஏய் என் பையன் சொல்ல முடியும், அதான் சொல்ல முடியும். ஆனால் டீச்சர்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் முப்பது பசங்க நீங்கள் சம்பாதிச்சுனே இருப்பீங்க. உங்களுடைய அதாவது வந்து ரிட்டையர்மெண்ட் வயசு ஒரு ஐம்பத்தெட்டுன்னா ஒரு வருஷத்துக்கு முப்பது பசங்க. அப்போ நீங்கள் முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணால் உங்களுக்கு எத்தனை பசங்க? இப்போ அவனை பார்த்து என் பசங்கன்ட்டு சொன்னா என்ன உதவி தருவாங்க. நீங்க சொல்லலாம் டீச்சர்லாம். ஏன்னா அதை கொடுப்பன அந்த பாக்கியம் யாருக்குமே கிடையாது. டீச்சர்ஸ் வாத்தியார்ஸ் மட்டும்தான். ஏன் அவன் என் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றதுக்கு என் பையன் சொல்லி அவன் கூப்பிடலாம். கூப்பிட்டு அந்த உரிமையா வந்து பக்கத்துல நின்று பேசுறதுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.